எஸ், உட்காரு.
Raji, நீ கொடுத்த ஃபைல்லாம் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டேன். அது உனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன், பாத்தியா?
ம், பார்த்துட்டேன். Thank you so much Karthik.
தேங்க்ஸ்லாம் எதுக்கு? கோர் டீமில் ஒருத்தர் மீட்டிங் அட்டன் பண்ண முடியலன்னா அவங்க வேலையை முடிக்க வேண்டியது இன்னொரு டீம்மேட்டோட கடமை தானே.
இருக்கலாம், ஆனா நீ ஃப்ரீயா இருந்தா பரவாயில்ல. முதல்ல நான் Vishnu கிட்ட தான் கேட்கலான்னு இருந்தேன். ஆனா அவரே வேலையை முடிக்காம இருந்ததுனால உன்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணேன். உனக்கு தான் டபுள் வேலையாயிடுச்சு.
It's okay, எனக்கு அது கஷ்டமாக தெரியல, அதான் சீக்கிரமாக முடிச்சிட்டேன். நீ வேணால் ஒரு வாட்டி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்க. எதனா எரர் இருந்துச்சுன்னா சொல்லு, இன்றைக்கே கரெக்ட் பண்ணிடுறேன்.
பார்த்துட்டேன் Karthik, நோ மிஸ்டேக்ஸ், எல்லாம் சரியா இருக்கு. Thanks.
அப்புறம்
சொல்லு Karthik.
நானும் Vishnu பெங்களூர் கிளம்புறோம்.
டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
ஃப்ளைட்டில் போகல, ரெண்டு பேரும் கார்லேயே போயிடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம்.
ஓ, பார்த்து போயிட்டு வாங்க. Wish you a happy journey.
Thanks Raji, உனக்கும் என்னோட விஷஸ்.
புரியல.
இல்லை, உனக்கும் கமலுக்கும் கல்யாணம் நடக்க போதில்ல, அப்போ நான் பெங்களூரில் கிளைண்ட் மீட்டிங்கில் இருப்பேன். அதான் என்னோட advance wishes. Wish you happy married life.
Thanks Karthik.
அப்புறம் உங்கள் அப்பா கல்யாண ஏற்பாடெலாம் முடிச்சுட்டு இப்போ அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காரா இல்லையா?
எங்கே ஃப்ரீயா இருக்காரு? இப்போ கூட எனக்கு இன்னும் பத்து சவரன் நகை வாங்கணும்னு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூட்டிக்கிட்டு கடைக்கு போயிருக்காரு.
சாரி, நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காத.
இனிமே உன்னை தப்பா நினைச்சு என்ன பண்ண போறேன் சொல்லு?
உங்கள் அப்பா உனக்கு ஆசையாக செய்கிறத எப்போ சலிப்பாக நினச்சிக்காத Raji. அவர் உன் மேலே அவ்வளோ Anbu வச்சிருக்காரு.
புரியுது. அதுக்காக இப்படி நகை வாங்கி கொடுத்து தான் அன்பை காட்டணுமா? எதுக்காக இவ்வளோ கடன் வாங்கி செலவு பண்றீங்கன்னா நீ சும்மா இருமா, உனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்றாரு.
அவர் அப்படி நினைக்கிறதுல தப்பு இல்லை Raji.
சாரி, உன் விஷயத்தில் இதை பற்றி பேச எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. அது எனக்கு இல்லாமல் கூட இருக்கலாம். ஒரு ஃப்ரெண்டுங்கிற அளவில் இந்த ஆஃபீஸில் உன்னோட கலீகின்ற உரிமையில் மட்டும்தான் நான் இப்படி சொல்கிறேன். பேசலாம்ல?
இதுல என்ன இருக்கு? நீ என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் என்னோட விருப்பம் தானே. உனக்கு தோன்றத சொல்லு.
இல்லை, பொதுவாக பொண்ணை பெற்ற எல்லா அப்பாவுமே மகளை நல்ல இடத்துல கட்டி கொடுத்து இந்த ஊரே மெச்சுற மாதிரி சீரும் சிறப்புமாக பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் உனக்கும் எனக்கும் நடந்த கல்யாணம் அதுக்கான வாய்ப்பு அவருக்கு கொடுக்கல. அதில் அவருக்கு ரொம்பவே வருத்தம். என் பொண்ணு கல்யாணத்தை எப்படியும் நடத்தணும்னு ஆசைப்பட்டேன், அத்தனை நிரசியாக போச்சு அப்படின்னு என்கிட்ட கவலைப்பட்டார். ஆனால் நீ எடுத்த நல்ல முடிவு அவருக்கு அந்த வாய்ப்பை திரும்ப கொடுத்துருக்கு. அதான் முதல்ல மிஸ் பண்ணதை இப்போ பிரமாதமாக பண்ணிடலான்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அவ்வளோ அக்கறை செஞ்சிட்ருக்காரு. அவர் உனக்கு என்ன செய்யணும்னு நினச்சாலும் அதை அப்படியே விட்டுரு, வேணான்னு சொல்லாத. அதான் பெற்றவங்களோட உண்மையான சந்தோஷம்.
புரியுது.
எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்கு Raji. நான் பண்ண தப்பால் பாதிக்கப்பட்டது நீ மட்டும் இல்லை, அவரும் தான். பாவம், பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு வேதனையில் தவிச்சிட்டு இருந்தார். இனிமேல் அவருக்கு ஒரு கவலையும் இல்லை Raji. நிஜமாவே அவர் பொண்ணோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு அவளை அன்பாக பார்த்துக்கிற மாப்பிள்ளை அவருக்கு கிடச்சிருக்கான். நல்ல இடம், நல்ல சம்பளம், ஊரில் கௌரவமான குடும்பம். இதை விட ஒரு அப்பாவுக்கு வேற என்ன சந்தோஷம் வேணும்? அவர் சந்தோஷம் மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்தால் உன் வாழ்க்கையில் இது வரைக்கும் கிடைக்காத சந்தோஷம் உனக்கு கிடைக்கணும்னு நான் மனசார வாழ்த்துறேன் Raji.